அட ஆச்சுதே உன் ஆயில் முடிவாகி போச்சுதே. அட ஆச்சுதே உன் ஆயில் முடிவாகி போச்சுதே. அட எடா கூடமாக என்னிடம் பேசாதே. அட எடா கூடமாக என்னிடம் பேசாதே. ஆ சிறுவனே வா, நீயா நானா என்று பார்க்கலாம். ஆ என்ன இது? சின்ன சின்ன வானவராக இருக்கின்றார்கள், ஆனால் எண்ணிக்கையிலே கைதேர்ந்தவர்களாக இருக்கின்றார்களே. அவர்களை எதிர்த்து என்னால் சமர் செய்ய முடியவில்லையே. சரி, விடக்கூடாது. தாய் வா, நீயா நானா என்று பார்க்கலாம்.
வா பார்த்துக்கலாம்.
அண்ணா, வெற்றி பெற்று விட்டோம்.
உண்மைதான்.
புறப்படுங்கள் பார்க்கலாம்.
புறப்படுங்கள், தாயை சந்திக்கலாம்.
என்ன இது? என் தம்பி லட்சுமணன், பரதன், சத்ருகன் அனைவரும் சென்றார்கள். அசுத்தி பிடித்தது. யா குழந்தைகளே, ஆமா, இந்த அசுரம் என்ன செய்தது? ஏன் பிடித்து கட்டீர்கள்?
இந்த குதிரையை நாங்கள் தான் கட்டி கொண்டோம்.
நீங்கள் தான் பாவம் சொல்லுவை கேளுங்கள். உங்களை பார்த்தால் குழந்தையா இருக்கிறது. அந்த அசுத்தி அவித்து விடுங்க.
விட முடியாது, முடியாது,
விட முடியாதா? பாவம், உங்களை பார்த்தால் குழந்தைகள் போல் இருக்குது. குழந்தைகளும் பெண்களையும் எப்பொழுதுமே நான் சண்டைக்கு அழைத்ததில்லை, சண்டையும் செய்வதில்லை. முறையாக சொல்கிறேன், அவுத்து விடுங்கப்பா.
விட முடியாது, முடியாது.
விட முடியாதா?
முடியாது
உண்மைதான்.
சொல்வை கேளுங்கப்பா, விட்டுடுங்க.
குதிரையை எங்களால் விடவே முடியாது, அவிழ்த்து விட முடியாது,
அவுத்து விடவே முடியாதா? ஐயோ பாவமாக உங்களை பார்த்தால். சொல்லை கேள்பா, அவுத்து விடுங்கப்பா.
முடியாது.
முடியாது முடியாது முடியவே முடியாது முடியாது
முடியவே முடியாதா? நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
யார்?
ஆனால் எனக்கு கோபம் தான். என் கோபத்துக்கு ஆபத்துக்கு நீங்கள் ஆளாகி விடுங்கள். சொல்வதை கேளுங்க, மரியாதையா சொல்றேன். நீங்க குழந்தைகள் போல் காட்சியளிக்கிறீங்க. அவுத்து விடுங்க அசுத்தை.
நீங்கள் எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் இந்த குதிரையை அவிழ்த்து விட முடியாது. இங்கிருந்து போய்விடுங்கள்.
ஒரு முடியாதா?
முடியாது.
ஆ, அவுத்து விட முடியாதா?
வா, முடியாது.
போகட்டு என்றவனை பூமியில் விடவே மாட்டால் மாகட்ட மடையானி மம்மதை கொண்டாயோடா. ஆகட்டும், இனி ஒரு கை பார்ப்போம். அறிவிலா மூடமே கேளா. ஆனதே உந்தன் ஆயுள் முடிவாகி போனதே. ஆனதே உந்தன் ஆயுள் முடிவாகி போனதே. பாரடா உந்தனை பற்றி போல் வாட்டுவேன். பாரடா உந்தனை பற்றி போல் வாட்டுவேன். பயப்ப சீதை பெண்வாடி போய் ஆனதே உந்தன் ஆயுள் முடிவாகி போனதே.
சுவாமி, சுவாமி,
அம்மா, அம்மா,
லவா, இது என்னப்பா இது?
என்ன பேர் அபச்சாரத்தை தேடிக்கொண்டீர்களே சுவாமி, அபச்சாரத்தை தேடிக்கொண்டீர்களே அப்பா.
சுவாமி
யாரோடு சமர் செய்கிறீர்கள் சுவாமி? தங்களுடைய வார்த்தையை கேட்டுதானே ஓடி வந்தேன் நான். சீடர்கள் ஓடி வந்து சொன்னார்கள், தந்தையும் மகனுமே போரிட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னீர்களே.
தாதா, என்ன காரியத்தை செய்ய துணிந்து விட்டீர்கள்?
அம்மா குருதேவா, யார்?
அது யார் என்று உங்களுக்கு தெரியாது. சொல்கிறேன் கேளுங்கள். அவர்தான் உங்களை பெற்றெடுத்த தந்தையப்பா.
உங்களுடைய தந்தை அவர்தானப்பா?
தங்கையா?
ஆமா
அப்பா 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 அப்பா, எங்களை மன்னித்து விடுங்கள் அப்பா.
என்னுடைய தந்தையா? அப்பா
அப்பா பிள்ளைகளே, நீங்கள் என் மீது கோபப்பட்டதினாலும் சண்டைக்கு வந்தாலும் நான் வருத்தப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு இப்படிப்பட்டு ஒரு வீரம் படைத்த பிள்ளைகளாகவே நீங்கள் செய்ததும் தவறில்லப்பா. திருப்பது நடக்க நடக்கட்டும், ஆகட்டும்பா. ம்
சுவாமி, இதோ பார்த்தாயா, அன்னை ஜானகி வந்து விட்டார்கள்.
ம்
ஆனாலும் அம்மா, நீ இதுவரை செய்தாயே பூஜை, அந்த காயத்ரி மந்திரம் அனைத்தும் உனக்கு நிறைவு பெற்று விட்டது. இனிமேல் இந்த உலகத்தில் எந்த விதமான குறையும் நேராது உனக்கு. ஆனால் உனக்கு முடிவும் வந்து விட்டதம்மா.
சுவாமி, நான் செய்த பூஜாயை பலித்து விட்டதா?
ஆமாம் ஆமாம்,
இனி இந்த உலகத்திலே நான் குறையில்லாமல் வாழ்வேனா?
ஆ
சுவாமி சுவாமி, தந்தையே, மலையொத்த துக்கத்தோடு காட்டிலே யாருமற்ற அனாதையாக தனித்திருக்கும் சமயத்திலே வந்து எனக்கு ஆதரவு காட்டி எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை காப்பாற்றினீர்கள். எனக்கு தந்தையாய் குருவாய் தெய்வமாய் இருந்து எனக்கு உதவி செய்தீர்கள்.
உண்மைதான்.
என் குழந்தைகளுக்கு கல்வியை புகட்டி இந்த உலகத்திலே நல்ல கல்வியாளனாக நீங்கள் அவனை உருவாக்கினீர்கள். சுவாமி, நான் வந்த வேலை முடிந்து விட்டது சுவாமி. இனி இந்த வையகத்தில் நான் வாழக்கூடாது சுவாமி, நான் வாழக்கூடாது சுவாமி.
ஜானகி, என்ன சொல்லுகிறாய்?
உண்மைதான், வாழக்கூடாது சுவாமி. எதற்கெடுத்தாலும் சந்தேகம் சந்தேகம். ஒரு பெண் எத்தனை முறைதான் எத்தனை முறைதான் நிரூபித்து விட்டு தன்னுடைய கணவரிடத்திலே சந்தேகமற்றவள் என்று வாழ முடியும் சுவாமி? பெண்ணாக பிறந்தவர்கள் நான் பட்ட பாடு யார்தான் பட்டிருப்பார்கள் துன்பத்தையும் துயரத்தையும். இனி யாருக்குமே இந்த துன்பமும் துயரமும் வரக்கூடாது. அம்மா பூமாதேவி தாயே, என்னை பெற்றவளே அம்மா தாயே, அன்று நான் காட்டிலே அனாதையாய் இருக்கும் பொழுது, அழுது கொண்டிருக்கும் பொழுது, அம்மா ஜானகி என் மடி மீது வந்து சேர்ந்து விடு, என் மடி மீது வந்து சேர்ந்து விடு, உன்னை அழைத்துக் கொள்ளுகிறேன் என்று என்னிடத்தில் நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் சுவாமி, நான் கலங்கமுற்றிருக்கிறேன். இச்சமயத்திலே பூமிக்குள் வரமாட்டேன், நான் பூமிக்குள் வரமாட்டேன், என் கலங்கத்தை துடைத்து விட்டு வருகிறேன் என்று சொன்னேன். சுவாமி, நான் நிரபராதி, நான் குற்றமற்றவள். அம்மா தாயே, தேவர்கள் மூவர்கள் சாட்சியாக சொல்லுகிறேன் அம்மா, ஆகாயவாணி தாயே, என்னை பெற்றெடுத்த பூமாதேவி தாயே, உன் வயிற்றிலிருந்து இந்த பூமியிலிருந்து நான் வெளியே வரும் பொழுது எப்படி பரிசுத்தமாக இருந்தேனோ அதை போன்று இன்றளவும் என் கணவரை தவிர என் கனவிலும் மாற்றானை நினைக்காமல் இருந்தது உண்மையானால் தாயே, நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் என்னை பெற்றெடுத்த பூமாதேவி தாயே, என்னை ஏற்றுக்கொள், வந்து என்னை ஏற்றுக்கொள்ளம்மா, என்னை ஏற்றுக்கொள்ளம்மா.
மகளே,
தாயே வந்துவிட்டாயா? தயாவரியே வந்துவிட்டாயா? சுவாமி, நிச்சயமாக குடும்ப விளக்கின் ஒளி விளக்குகளின் தீபத்தை தங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். என் சுவாமியிடத்திலே சேர்த்து விட்டேன். நான் களங்கமற்றவள் என்பதை நிரூபித்து விட்டேன். நான் கண்ணியமாக இருப்பவள் என்பதையும் நிரூபித்து விட்டேன். தாயே தயாவரியே, உலகாலும் தாயே, இந்த உலகத்தையே காப்பாற்றும் தாயே, இந்த உலகத்தையே தாங்கும் தாயே, அம்மா, பெண்ணாக பிறந்த நான் பட்ட துன்பமெல்லாம் போதும் அம்மா. இனி இப்படிப்பட்ட துன்பம் இந்த உலகத்தில் இருக்கும் பெண்கள் யாருக்குமே வரக்கூடாது. இந்த உலகம் என்றுமே அமைதியாக இருக்க வேண்டும், எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். தாயே எனக்கு அருள் செய்ய வேண்டும், தாயே அருள் செய்ய வேண்டும்.
மகளே ஜானகி, உன் மீது உன் கணவர் சுமத்திய களங்கம் நீங்கி விட்டதா?
நீங்கி விட்டது தாயே, உனக்கு அறி தெரியாததா?
மகளே, நான் அறிந்தேன். அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டு மக்களும் அறிந்து விட்டார்கள். அதனால் நீ எங்கிருந்து பிறந்தாயோ, பூமியை பிளந்து கொண்டு பிறந்தாய், அதே போன்று இந்த தாயின் மடி மீது உன் தலையை வைத்து அதே போன்று நீ உறங்க வேண்டும். இந்த தாயின் மடியில் நீ அமர வேண்டும்.
தாயே நான் அமருகிறேன் தாயே.
அப்படியா
இருந்தாலும் தயவாக தங்களிடத்திலே ஒன்று கேட்கப் போகிறேன் அம்மா.
ஜானகி?
அம்மா, இரவெல்லாம் கண் விழித்த மக்கள் எதற்காக இப்படி அரும்பாடுபட்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்? வாழ்வாங்கு வாழ்ந்து நம்மையெல்லாம் நீங்காத துயரத்தில் ஆழ்த்திவிட்டு சென்றிருக்கும் லலிதா அம்மையார் வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்றுதான் மக்கள் அனைவரும் ஆவலோடும் ஆசையோடும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பாதாளத்திற்கு சென்று பூமியிலே சென்று வைகுந்தம் அடைவதற்கு முன்பாக தாய் லலிதா அம்மையாருக்கும் அந்த வைகுந்த மோட்சத்தை அளிக்க வேண்டும். நீங்கள் தான் அருள் செய்ய வேண்டும் தாயே, அருள் செய்ய வேண்டும்.
மகளே ஜானகி, நீ கேட்ட பிரகாரம் அனைத்தையும் தந்தேன், பெற்றுக்கொள்.
ஓ ஸ்ரீராம் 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 ஸ்ரீராம்
மகளே, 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 மகளே,
ஜானகி, ஜானகி, ஜானகி,
ராம்.
மகளே,
ஜானகி, ஐயோ வைதேகி, ஜானகி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டா ஜானகி.
சுவாமி வருத்தப்படாதே.
இனிமேல் நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? ஜானகி,
சுவாமி, இனிமேல் வருத்தப்பட்டு பலன் என்ன இருக்கிறது?
ம் ம்
இந்த உலகத்திலே யார் ஒருவர் பிறக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்கு இறப்பு என்று ஒன்று இருக்கிறது.
இருக்கிறது.
நீங்கள் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் மீண்டும் இந்த மாநிலத்தில் வரப்போவது கிடையாது.
அப்படியா?
ஆதலால் அந்த அம்மையார் வந்தார்கள், அவர்கள் கடமை முடிந்து விட்டது, அவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு சென்று அடைந்து விட்டார்கள்.
ஆ
ஆனாலும் உங்களுக்கு இன்னும் இந்த பூமியிலே எத்தனையோ பணிகள் இருக்கிறது.
ம் அப்படியா?
அதையெல்லாம் முடித்து விட்டு உங்களுக்கு ஒரு நாள் வரும், அன்றைக்கு நீங்களும் ஆண்டவனை இறைவனடி சேருவீர்கள்.
ம் அப்படியா?
அது மட்டும் கிடையாது, இதே இடத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மணிமுடி சூட்டு விழா செய்து முடித்து வேண்டும்.
ம் இந்த லவன் குச்சை இருவருக்கும் இந்த அயோத்தி நாட்டை அவர்களுக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டுமா? ஆ ஆகட்டும்.
இதை பார்த்தாயா
அப்படி ம்
இந்த அயோத்தி நாட்டை
வாழ்க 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 வாழ்க.
சுவாமி? அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டு மக்களும் இந்த குசல் லவணனும் என்றென்று இந்த பூ உலகில் சிறப்போடு வாழ வேண்டும்.
வேற என்ன? ம் ம்
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோல் மணிவண்ணா, எல்லோரையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் ஐயா, காப்பாற்ற.
ஆகட்டும் குருதேவி, ஆகட்டும்.
தம்பி ஆகட்டும், சிவராகத்தை போகலாம்.
அண்ணா புறப்படுங்க.
ஆகட்டும்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.